மழை காலத்துக்கு அப்புறம் இன்றைக்கி தான் முத முதல்ல மாடுகளுக்கான சூப்பர் நேப்பியர் வெட்டிக்கிட்டு இருக்கோம். வழக்கமாக ஒரு ஓரத்துலேருந்து வரிசையாக ஆரம்பிப்போம். இந்த வயலில் இந்த வயலில் இதுதான் ஓரம். ஆனால் இது ரொம்ப சின்னதாக இருக்குது அப்படிங்கிறதுனால நான் புல் அந்த அளவுக்கும் இல்லை. அதனால் இந்த ஒரு வரிசையை மட்டும் விட்டுட்டு இது வளரட்டும்னு அடுத்த வருஷத்துலேருந்து வெட்ட ஆரம்பிக்கிறோம். இனிமேல் ஒவ்வொரு நாளும் மாடுகளுக்கு ஒரு வேளையாவது முழுசாக சூப்பர் நேப்பியர் கொடுத்துருவோம். இவ்வளவு போட்டு வச்சுருக்கோமா. இது ஒரு மாடுக்கு எடை போட்டோம் அப்படின்னா ஏழு கிலோலேருந்து பத்து கிலோ பன்னெண்டு கிலோ வரைக்கும் வரும். இது ரெண்டாவது மாடு, மூணாவது மாடு. இந்த மாதிரி நாங்கள் வெட்டி வச்சிட்டோம் அப்படின்னா இடையில இருக்கிற புல்லையும் வெட்டியிருக்கோம். இந்த புல் நல்லா சாப்பிடும். இதுக்கு பேர் தெரியல, ஆனால் பெரிய புல்லாக இருக்கும், நல்லா சாப்பிடும். இது ஒரு மாட்டுக்கு. இதில் ரெண்டு மாடுக்கு தேவையானது சேர்த்து வெட்டி வச்சுருக்கோம். இந்த மாதிரி நம்ம வெட்டி வச்சுட்டு போட்டோம் அப்படின்னா மாடுகளுக்கும் நமக்கு அளவு தெரியும், எவ்வளவு அதிகமாக வெட்டியிருக்கோமா குறைவாக வெட்டியிருக்கோமா அப்படின்னு. இன்னும் ரொம்ப நாளுக்கு அப்புறம் வெட்டுறோமா, எவ்வளவு தூரம் வெட்டினா போதும் அப்படிங்கிறது தெரிகிறதுக்காக இன்றைக்கி தனித்தனியாக ஒவ்வொரு மாடுகளுக்குன்னு கணக்கு பண்ணி போட்டிருக்கோம். இது பார்த்தோன்னா ரொம்ப உயரமாக வளர்ந்துடுச்சு. எட்டு அடிக்கு மேலே இருக்கும், நல்லா உயரமாக வளர்ந்துருக்கு.
அம்மா ஓடிக்கிட்டு தான் இருக்கு.
ஒவ்வொரு இடமும் பார்த்தோம் அப்படின்னா ரொம்ப புல் புதராக இருக்கும். இதை மாதிரி இருந்த புல் தான் இங்கேயும் இப்படி தான் இருந்துச்சு. அந்த புல்லில் நல்லா பச்சை பசேன்னு நல்ல புல்லை மட்டும் எடுத்து தனியாக வெட்டி வச்சுட்டு மற்ற புல்லை அப்படி நாங்கள் அந்த வரப்புள்ளையே போட்டுட்டோம். ஏன்னா அங்கே நாங்கள் களை மருந்து எதுவும் அடிக்க மாட்டோம். இயற்கை விவசாயங்கிறதுனால புல்லை கட்டுப்படுத்துறது கொஞ்சம் கஷ்டம். புல் எல்லாம் காலியாகி காஞ்சி போச்சுன்னா உழவு வேணால் எங்கிட்ட இருக்கிற அந்த பவர் டில்லர் வண்டி வச்சு ஓட்டுவோம். மற்றபடி களை மருந்து அடித்தாச்சு அப்படின்னா அந்த புல் நல்லா சுத்தமாக காலியாகி தே தீவன பயிர் மட்டும் நல்லா வளரும், இந்த சூப்பர் நேப்பியர் மட்டும். ஆனால் எங்களுக்கு களை மருந்து அடிக்க மாட்டோங்கிறதுனால இவ்வளவு புல் முளைச்சிருக்கு. ஆனால் பார்க்கும் போது அப்படி தான் தெரியும், இது எல்லாமே அப்படி இருந்தது தான். ஒவ்வொருத்தராக சுத்தம் பண்ணி சுத்தம் பண்ணி வந்த உடனே இடமே ஓரளவு சுத்தமாயிடுச்சு. இப்போ இன்றைக்கி தேவையான சூப்பர் நேப்பியர் எல்லாமே வெட்டி முடிச்சாச்சு. இனிமேல் இது எல்லாத்தையுமே நாங்கள் கொண்டு போயிட்டு மாடுகளுக்கு போடணும். அதுக்கு முன்னாடி நாங்கள் சாஃப் கட்டரில் போட்டு தான் மாடுகளுக்கு போடுவோம். இங்கேருந்து நாங்கள் எப்போவுமே கொண்டு போகிறதுக்கு ஒரு நூற்றம்பது மீட்ரு வருங்கிறனால நல்ல கனமாகவும் இருக்கும். அதனால் மாட்டு வண்டி வச்சு தான் நாங்கள் கொண்டு போவோம். இப்போ வந்து மழை காலம்னால ரொம்ப நாள் வெட்டாமல் இருந்ததுனால மாடுகளை வந்து மேய்ச்சலுக்கு விட்டுருக்கோம். அதனால் இன்றைக்கி நாங்கள் தான் தூக்கிட்டு போனோம். அதுக்கப்புறம் மாடுகள் வந்த பிறகு மாட்டு வண்டியில் வச்சு கொண்டு போவோம். அப்படியே சாஃப் கட்டரில் போட்டு நம்ம மாடுகளுக்கு எல்லாத்துக்குமே ஒரு வேளை உணவாக இன்றைக்கி கொடுக்க போகிறோம்.
இன்றைக்கி பார்த்தோம் அப்படின்னா மொத்தமாக வெட்டி பார்க்கும்போது ஒரு மாடுகளுக்கு ஒரு ஒவ்வொரு மாடுகளுக்கும் ஒரு ஏழு கிலோ கொடுக்குற அளவுக்கு தான் இருக்குது. ஒரு வேளையை தான் கொடுக்க போகிறோம். ஆனால் எப்படினாலும் அப்போ மற்ற புல் வகை கொடுக்கறத விட சூப்பர் நேப்பியர் கொடுக்கும்போது மாடுகளுக்கு தீவனம் மாடுகளுக்கு பால் அதிகமாக இருக்கும். மீண்டும் அடுத்த ஒளிப்பதிவில் சந்திப்போம். உங்களுக்கு ஏதாவது சந்தேகம் இருந்தால் கண்டிப்பாக கேளுங்க. அடுத்தடுத்த ஒளிப்பதிவுகளில் கண்டிப்பாக பதிவேற்றம் செய்யப்படும். நன்றி, வணக்கம்.